இன்றைக்கி வந்து நான் வந்து முட்டை குழம்பு ரெசிபி செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டேன். கடாயை வச்சுட்டு இப்போது எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ தேவையானது கடலை எண்ணெய் இதை ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஒரு சோம்பு மட்டும் ஒரு ஸ்பூன் போடுறேன். சோம்பு மட்டும் ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுவேன். நல்லா வதங்கணும் வெங்காயம். இப்போ நல்லா வதங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இதுதான் முட்டை குழம்பு ரெசிபி பண்ண போகிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் பொரிஞ்சு வச்சுக்கேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி இதில் போட்டுடலாம். இதில் போட்டு நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி நல்லா கரைஞ்சி நல்லா வரணும். இப்போ நல்லா வதக்கி விட்ருவோம் தக்காளி. இப்போ கொத்தமல்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கூட போட்டுருவேன். ஏன்னா நல்லாயிருக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா வதங்குச்சுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நான் இப்போ போட்டு விட்ருவேன். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணுன்னா அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு தேவையானது எல்லாம் போட்டுடலாம். கரம் மசாலா கொஞ்சம் போடுவேன், அதுவும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு, நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நல்லா வதங்கி நல்லா தக்காளி நல்லா க வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா நம்ம போட்டுப்போம். மிளகாத்தூள் நான் ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன்.
கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதங்கி நல்லா இந்த பச்சை வாசனை போகணும். இந்த கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூளில் இருக்கிற அந்த பச்சை வாசனை எல்லாம் போனோன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் உப்பு போட்டுட்டேன், தேவையான உப்பு போட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை நம்ம ஆம்லேட் பண்ணி போடணும். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு கொதிக்கணும். கொதிச்சோன்னா நம்ம முட்டையை ஆம்லேட் போட்டு நம்ம இதில் இந்த குழம்புல போடணும். அவ்வளோதாங்க முட்டை குழம்பு ரெசிபிங்க இது. இப்போ நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிக்கட்டும், குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சோன்னா நம்ம முட்டை போட்டு நம்ம உனக்கு செஞ்சு காமிக்கிறோம். இப்போது நல்லா குழம்பு கொதிச்சுப்பேன். இப்போ கொதிச்சிட்டோன்னா நம்ம முட்டை ஆம்லேட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை நம்ம போடலாம். இப்போது பாரு, இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இப்போ முட்டை ஆம்லேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு முட்டையாக ஒரு ஒரு முட்டையாக நம்ம இதில் குழம்புல போட்டுடலாம். ஒரு ஒரு முட்டையாக போட்டுடலாம். இப்போ நல்லா சுண்டணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு நல்லா அப்படியே சுண்டி வரணும். சுண்டி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க, இதுதான் முட்டை குழம்பு. நீங்கள் வந்து இதில் உடச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்படி நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் முட்டை குழம்பு. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, இது ஓவருங்க. இது முட்டை குழம்பு வீட்டில் இன்றைக்கி செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் உப்பு போட்டுட்டேன், எல்லாமே போட்டுட்டேன் நான் இதில். வந்து மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.